தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான டிசம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில குரு வக்கரகதியில சஞ்சாரம் பண்றாரு. கடகராசியில செவ்வாய், கன்னி ராசியில கேது, சூரியன், புதன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிக ராசியில இந்த மாத 1ஆம் தேதி இருக்காங்க. டிசம்பர் 1ஆம் தேதி. டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனுசு ராசியில இருக்காரு. அதே சமயம் அன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 1ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது தனுர் மாத ஆரம்பம். தனுர் மாதம்னா மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் இந்த மாச கடைசியில 28ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மாதத்தில் சுக்கிரன் 2 தடவை, டிசம்பர் 1ஆம் தேதி ராத்திரியும் டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். மகரம், கும்பம் ஆகிய 2 ராசிகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். அவர் இந்த வருஷம் இந்த மாதம் 2 பெயர்ச்சி. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 13 கார்த்திகை தீபம், அதாவது கார்த்திகை விரதமும் அன்னைக்கே கார்த்திகை தீபம், அண்ணாமலையார் தீபம் அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அதுக்கு அடுத்த நாள் டிசம்பர் 14 அன்னைக்கு சர்வாலய தீபம், டிசம்பர் 15 பௌர்ணமி, டிசம்பர் 30ஆம் தேதி அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி, சர்வ அமாவாசை. இதுக்கு நடுவில் டிசம்பர் 16லேருந்து தனுர் மாத பூஜை ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்திற்குண்டான விசேஷ நாட்கள். இந்த கிரக நிலவரத்தையும் கிரக பயிற்சியையும் கொண்டு உங்களுக்கு உண்டான தனிப்பட்ட ராசிகளுக்கான பலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கும்ப ராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் இருக்கிற சனி ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்திட்டாரு. தவறான நட்புகளை ஏற்படுத்தியிருப்பார். யார் நல்லவங்களோ அவங்ககிட்டலாம் சண்டை போட வச்சிருப்பாரு. தப்பான இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணியிருப்பார். தப்பான உறவுகளை ஏற்படுத்தியிருப்பார். இப்படி ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்திட்டு வேலையின்மையையும் ஏற்படுத்தியிருக்காரு. அதிகமாக வேலையை கொடுத்துருப்பார். ஒன்றா வேலை இல்லாமல் வீட்டில் ஐடிலாக உக்காந்து வச்சிருப்பார். இல்லாட்டி ஒரே ஆளே 10 வேலை பண்ணுற மாதிரி, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன்னு எதையும் உருப்படியாக பண்ண விடாமல் பண்ணியிருப்பார். இதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை கெடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் காரணமே. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்கார். சுப செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். விரயஸ்தானத்துக்குள்ள சுக்கிரன் வரார். அதனால கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி ஆகும், சோர்வு ஜாஸ்தி ஆகும். இதுக்கு காரணம் என்னன்னா நிறைய உழைச்சிட்டீங்க, இதுக்கு மேலே முடியல அப்படிங்கிற லெவலில் இருக்கீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதக பலன்களை தரக்கூடிய நாட்கள்லாம் டிசம்பர் 1, 2, 3, 4ஆம் தேதி. 4ஆம் தேதிங்கிறது இரவு 11 மணி வரை. அதன் பிறகு 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 15ஆம் தேதி மத்தியானம் 3 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 17ஆம் தேதி சாயந்தரம் 7 மணிலேருந்து ஆரம்பித்து 18, 19, 20, 21, 22 பிற்பகல் 1 மணி 55 நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறம் 27ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் ஆரம்பித்து 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள், காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டது துலங்கும். அதே சமயம் மனக்குழப்பத்தையும் பணக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 22ஆம் தேதி பிற்பகல் 1 மணிலேருந்து 12 மணி 55 நிமிஷத்துலேருந்து டிசம்பர் 25ஆம் தேதி விடியற்காலை 1 மணி 51 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். மனக்குழப்பத்தை, சஞ்சலத்தை, விரக்தியை ஏற்படுத்துகின்ற நாட்கள். ஏன்னா சந்திரன் கேது சேர்க்கை, கேது சந்திரனோட சேர்ந்தாலே மனோகாரகன் சந்திரன் கேதுவோடையோ ராகுவோடையோ சேர்ந்தா, ராகுவோட சேர்ந்தா ஓவர் பொய் சொல்லுவீங்க. கேதுவோட சேர்ந்தா விரக்தி மனப்பான்மையில் எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவும் நடக்காது, எனக்கு எல்லாமே ஃபெயிலியரு, என் மனைவி எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டா, என் மனைவி எப்போ பாரு சண்டை போடுவோ, எங்கள் கணவர் என்னை எப்போ பாரு அடிப்பார், என்னை திட்டுவார், எல்லாம் நெகட்டிவாகவே பேசுவீங்க, விரக்தியாகவே பேசுவீங்க. இதெல்லாம் மாறக்கூடிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் வெளி வட்டார வகையில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் எதிரிகளுக்கு உங்களை பார்த்து எள்ளி நகையாடுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஆறாம் இடத்து செவ்வாய் ஆரோக்கியத்தில் அடிவயிற்று பகுதியில் மறைவு ஸ்தானங்களெல்லாம் சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதுவும் நீங்கள் பெண்களாக இருந்தால் மாதாந்திர சுழற்சி, உங்களுடைய யுட்ரஸ், ஓவரிஸ் இதிலெல்லாம் பிரச்சனை, இடுப்பு பகுதியில் பிரச்சனை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த சனி ஏழரை சனி வந்தாலே உடம்பு தான் படுத்தும்.
ஒன்றா உடம்பு படுத்தும், இல்லை அவமானத்தை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட சிக்கலான சூழ்நிலையில் இருக்குங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். உங்கள் அந்த வழக்குலேருந்து விடுவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக பொய் சொல்கிறீங்க. அந்த பொய் சொல்கிறத குறைச்சிக்கோங்க. அவசரப்பட்டு பொய்யை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பயிற்சியிலேருந்து சிக்கல் குத்துதே குடையுதேன்னு குழம்பக்கூடிய நேரம் வருது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகஸ்தர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று பண தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண கட்டுப்பாடு வேண்டும், செலவை குறைக்கிறதுக்கு வேண்டும். அப்படி பண்ணினீங்கன்னா செலவை குறைச்சிங்கன்னா நல்லது. இல்லாட்டி ஏன்னா ஏகப்பட்ட செலவு இருக்குது. நீங்கள் 10 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 1000 ரூபாய்க்கு செலவு இருக்குது. 1000 ரூபா சம்பாதிச்சிங்கன்னா 10,000 ரூபாய்க்கு செலவு இருக்குது. செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செலவை குறைக்கிறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவான்னா யார் எந்த கிரகமுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. சுக்கிரன் கூட உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை. அதனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணணும்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்கள் வீட்டில் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை பண்ணுங்கள். லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது கூட இல்லாமல் கூடவே கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்லிட்டு அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை அட்லீஸ்ட் மினிமம் 7 தடவை படிக்கணும், இல்லை 9 தடவை படிக்கணும். படிக்கும்போது ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு தாமரை பூவை அர்ச்சித்து வாருங்கள். பணப்புழக்கம் அதிகரித்து பண கஷ்டம் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த டிசம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதன் மூலமாக வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.